எங்களை நாங்க டெவலப் பண்ணிக்கொள்ளணும். எங்கட பிசினஸ் வளர வளர அதை விட ஃபாஸ்டா நான் டெவலப் ஆகணும். நான் வந்து என்ன வளர்த்து கொள்ள இல்லைன்னு கண்டால் பிசினஸ் வளர்ற நேரம் என்ன செய்வோம் கண்டா நாங்க கொலாப்ஸ் ஆகிருவோம். உதாரணமா வெயிட் லிஃப்டிங் செய்யற நேரம் அந்த வெயிட் தூக்குற அளவு கூடும். எப்பன்னு கண்டா பொடி என்ன செய்யுதுன்னா அதுக்கேத்த மாதிரி பில்ட் பண்ணிட்டு வந்தா தான் அந்த வெயிட்டை தூக்கலாம். பிசினஸ் வளர்ற நேரம் நாங்க வளர இல்லைன்னு கண்டா என்ன நடக்கும்டா, எங்களால பிசினஸ் தூக்கி கொள்ள இயலாது. அதனால தான் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா குறிப்பிட்ட அளவு வளர்ந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகி ஜீரோக்கு வந்துருவாங்க. இதுக்கு என்ன செய்யணுங்கன்னா ட்ரைனிங்ஸ் போகணும், நிறைய புக்ஸ் வாசிக்கணும். இந்த மொய்சான சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த ஃபீல்டில் உள்ளவங்களோட போயிட்டு உட்கார்ந்து கதைக்கணும். சோ இந்த வேலைகள் செய்யணும். ஆனா நாங்க இதை எப்படி பாக்குறோம்னு கேட்டா, ஒரு இடத்துல வந்து ட்ரைனிங்க்கு கூப்பிடுறோம், பேப்பர்ல ஆட் வந்திருக்குது 25,000. அல்லா எப்படி பார்த்தோம்னு கண்டா என்னது அர்த்தம் கேட்டா, நாங்க எங்களை வளர்த்து கொள்ள ரெடி இல்ல. அங்க போயிட்டு you might get a single point, ஒரு பாயிண்ட் கிடைக்கும். என்ன செய்யும் கேட்டா, இந்த உலகத்தையே வேற மாதிரி பாக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒன்னு தருவாங்க. பிசினஸ் அப்படி டோட்டலி வேற ஒரு டிரெக்ஷன்ல டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஐடியா ஒன்று என்ன செய்யும் கேட்டா, அந்த 25,000 கிடைக்கும். சிங்கிள் பாயிண்ட் போதும். ஆக என்ன செய்யணும் இந்த மாதிரி விஷயங்களை நாங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அது எக்ஸ்பெண்டிச்சர் இல்ல. இது ஒரு எக்ஸ்பெண்டிச்சரா பார்த்தோம்னு நான் ட்ரைனிங் அட்டென்ட் பண்றது, ஒர்க் ஷாப்ஸுக்கு போறது எல்லாத்தையும் ஒரு செலவாக பார்த்தோம்னு கேட்டா you Khan grow. It's an investment. நீங்க என்ன செய்வீங்கன்னு கண்டா ட்ரைனிங்ஸ் அட்டென்ட் பண்ணீங்கன்னு கண்டா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களை டெவலப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஹார்டா ஒர்க் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றால பாத்தீங்கன்னா தெரியும், he'll be calm and cool. சும்மா கூலா தான் இருப்பார். இவர் என்ன இவ்வளவு பெரிய ஆள் இவ்வளவு கூலா இருக்கிறாரு? Because he is smart. எப்படின்னு தெரியும் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிறது. எப்படின்னா ஒரு ஊருக்கு ஒரு விறகு பிளக்கிறார், வுட் கட்டர் வந்தார். Young and energetic, well built. ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு விறகு பிளக்கிறார். பிறந்து முடிக்கிற நேரம் உத்தரவு என்ன செய்வாங்கன்னா ஈவினிங் சல்லி கொடுக்கிற நேரம் சொல்லுவாங்க, நல்லா தான் செஞ்சீங்க, ஆனா எங்கட ஊர்ல இதுக்கு முந்தைய ஒரு வயசாளி இருந்தார், இதுக்கு முந்தைய ஒரு வயசாளி இருந்தார், அவரோட கம்பேர் பண்ற நேரம் உங்களோட வேலை எங்களுக்கு திருப்தி இல்லைன்னுவாங்க. இதை கேட்கிற நேரம் அவமானமா இருக்கு. அடடா, இவ்வளவு யங்கானால போயிட்டு ஒரு வயசாளியோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க, அவர் என்ன விட நல்லவன். இது எல்லா வீட்லயும் நடக்குது, எல்லா வீட்லயும் நடக்குது. ஒரு நாள் பொறுக்கே நாம் என்ன செஞ்சாருன்னா காலங்காத்தால வேலைக்கு போகும் முந்தி போயிட்டு அந்த வயசாளியோட வீட்டை போய் தட்டுறார். வயசாளி கதவை திறந்தார், வாலிபர் நிக்கிறார். இப்படித்தான் நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிறேன் விறகு பிளக்கிறதுக்கு. எல்லாரும் சொல்றாங்க நீங்க என்ன விட நல்லா விறகு பிளக்கிறதுண்டு, வாங்க போட்டிக்கு நான் இந்த ஊர் மக்களுக்கு காட்டணும், நான் தான் உங்களை விட நல்லா செய்யறாரு. வயசாளி சொன்னார், அடேப்பா வயசாவி ரெஸ்டாவி ரிலாக்ஸா இருக்கிறேன், ப்ளீஸ் என்ன டிஸ்டர்ப் பண்ணா போடப்பா. கதவை மூடி விட்டார்.
போயிட்டார், போயிட்டு வேலை செய்யறார். லஞ்ச் டைம் ஆகிற நேரம் மறுபடியும் பயம் வருது, இன்னைக்கு ஈவினிங் சல்லிதாரன் இதே செய்தியை சொல்லுவானே. மறுபடியும் லஞ்ச் பிரேக்ல சாப்பிடாம வந்து கதவை தட்டுறார். திறந்த அதே யங்ஸ்டர் அதே செய்தி, இவரும் அதே பதில சொல்லி கதவை மூடி அனுப்பி விட்டார். போயிட்டு அங்க போயிட்டு மறுபடியும் வேலை செஞ்சுட்டு சம்பளம் கொடுத்ததும் அதே செய்தியை சொல்லிட்டு கொடுத்தாங்க. இவருக்கு தாங்க இயலாத அவமானம். மறுபடியும் வந்து ஊண்டி தட்டுறார் கதவை. இவர் திறந்தார், அதே ஆள் அதே செய்தி. பார்த்தார், இவர் என்ன நிம்மதியா இருக்க மாட்டான்னு போட்டிருக்குது. சரி அப்ப நான் வாரேன், நீயே ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணு, நீயே சொல்லு என்ன செய்யணும், என்ன ஜட்ஜஸ் எல்லாம் கூப்பிடு, ஒரு மக்களை கூப்பிடு, நான் வாரேன் போட்டிக்கு. இப்ப எல்லாம் ரெடி, டேட் வந்துருச்சு, ஜட்ஜஸும் வந்தாச்சு, ஊர் மக்களையும் சேர்த்தாச்சு, வுட் பிளாக்ஸையும் கொண்டு வந்து போட்டாச்சு ரெண்டு பக்கத்துக்கு. என்ன ரூல்? 5 மணித்தியாலம் தொடர்ந்து விறகு பிளக்கணும், யாரு கூடுதலாக விறகு பிளக்கிறாங்களோ அவங்க தான் வினர். Time start. ரெண்டு பக்கம் என்ன நடக்குதுன்னு வேலை வேகமா நடக்குது. ஒரு 50 நிமிஷம் போற நேரம் இந்த வயசாளி என்ன செஞ்சாருங்கன்னா கோடாரியை தூக்கி தோல்ல போட்டார், அப்படியே காட்டுள்ள போயிட்டார். இப்ப ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சாங்க, ஐயோ பாவம் அப்பா வயசாளி தேவைக்கெல்லாம் போட்டிக்கு வந்து மாட்டிக்கொண்டார், டயர்டாகிறார். 10 நிமிஷத்துக்கு பிறகு வந்தார், மறுபடியும் வேலை நடக்கு. ஆனா இவர் தொடர்ந்து ரெண்டாவது மணித்தியாலம் வேலை போகுது. மறுபடியும் ரெண்டாவது மணித்தியாலம் 50 நிமிஷம் போற நேரம் மறுபடியும் தோல்ல கோடாரியை தூக்கி தோல்ல போட்டார், போயிட்டார் காட்டுள்ளு. இப்படி ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் ஒரு 50 நிமிஷத்துக்கு ஒருக்கா 10 நிமிஷம் என்ன செய்யறார், காட்டுள்ளு போறார், திரும்பி வாரார் காட்டு. சரி, 5 மணித்தியாலம் முடிஞ்சது. இவர் தொடர்ந்து என்ன செய்யறாருன்னா வேர்க்க வெறுக்க வெறுக்க வேலை நடந்துச்சு. இது வேற. இப்ப எல்லாருக்கும் தெரியும் தேவையில்லை அப்பா, கவுண்டிங் கொண்டு தேவையில்லை. இந்த ஒரு அமெரிக்கா எலெக்ஷன் வந்த நேரம் எல்லாரும் எப்படி ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்தது? ஹிலரி மேலால வருவாங்க. கடைசிக்கு பார்த்தா எப்படி சரி ஆப்போசிட்டா வந்துச்சோ அது மாதிரி இப்ப ஊர் மக்கள் எல்லாம் சொன்னா கவுண்டிங் தேவையில்லை, வயசாளி தான் வின் பண்றிருப்பார். கவுண்டிங் நடந்துச்சு. For their surprise, for their surprise, வயசாளி தான் வின் பண்றிருக்கிறார். இந்த வாலிபர் ஊர் மக்களும் சத்தம் போட்டாங்க, சாத்தியமே இல்ல, சாத்தியம் இல்ல. அவர் ஒவ்வொரு மணித்தியாலும் 10 நிமிஷம் பிரேக் எடுத்தவர், இவர் 5 மணித்தியாலும் தொடர்ந்து வேலை செஞ்சவர். வயசாளி சொன்னார், யாரப்பா சொன்னது நான் ரெஸ்ட் எடுக்க போனேன். ஏண்ட அனுபவத்துல தெரியும் 50 நிமிஷம் விறகு பிளக்கிற நேரம் இந்த கோடரி மொட்டையாவுதுண்டு. அந்த நேரத்தில் நான் போயிட்டு என்ன செஞ்சு கொள்ளுவேன், 10 நிமிஷம் அதை ஷார்ப் பண்ணி கொண்டு வருவேன். மறுபடியும் 50 நிமிஷத்துக்கு என்ன செய்யணும்னா இனிலன்ற மாதிரி ஷார்ப்பாக இருக்கும் என்ற கோடாரி மறுபடியும் 50 நிமிஷம் போற நேரம் தெரியும் மொட்டையாகுதுண்டு. மறுபடியும் போயிட்டு ஷார்ப். நான் 5 மணித்தியாலும் என் கோடாரி எப்படி இருந்துச்சுன்னா இனிலன்ற மாதிரி ஷார்ப்பா இருந்தது. கொஞ்ச நேரம் வேலை, கூடுதலான அவுட்புட். ஆனா இவர் வேர்க்க விறுவிறுக்க வேலை செஞ்சாரு தான். அவர் கோடர் எப்போ மொட்டையா போச்சு 1 ஹவர்ல. அது அப்புறம் என்ன, உடம்ப பாக்குற நேரம் ஆள் ஆக்ஷனை பாக்குற நேரம் பெரிய வேலை மாதிரி இருக்கும். ஆனா அவுட்புட் இருக்காது. இதுதான் டிஃபரன்ஸ் என்னன்னு கண்டா வந்து ஒரு மனுஷன் தன்னை டெவலப் பண்ணி கொண்டு ட்ரைனிங்ஸ் அட்டென்ட் பண்றது, ஒர்க் ஷாப்ஸ் போறது, நிறைய புக்ஸ் ரீட் பண்றது இப்படின்னு சொல்லி போட்டுள்ள ஒரு ஆளுக்கும் நீங்க சும்மா தன்னை பத்தி ஒரு டெவலப்மெண்ட்டை பத்தி கவனம் எடுக்காம பிசினஸ் செய்யறவங்களுக்கு உள்ள வித்தியாசம் இதுதான்.